பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம் இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு போலாங்களா நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த சொல்லிட்டே பண்ணுங்க என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவு பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும் அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம் இந்த கலையில கடகராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா அவங்க பிழைக்க ஒரு வழியாவின் இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் வைங்க அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும் நம்மளுடைய கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க துருதுருன்னு இருப்பாங்க அதே நேரத்தில் இவங்க கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க இவங்க கிட்ட பேசும்போது மற்றவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா ஏழையா பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க அதனால் இவனுடைய நட்பு வட்டாரம் பெரிய அளவில் இருக்குதுங்க இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்கக்கூட இவங்க தயங்க மாட்டாங்க தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகராசி அன்பர்களே எல்லாரும் நல்லமா இருக்கீங்களா சந்தோஷமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்க வாழ்க்கையில இருக்க கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துட்டு இருக்கோம் எங்க வாழ்க்கையில எங்கம்மா சந்தோஷம் எல்லாம் இருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கடகராசிக்காரங்களே இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம இருந்திருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுது மன கவலைகள் காணல் நீரா மறைய போகுது உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே நீங்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்காக நடக்கப் போகுதுங்க கடகராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில் இந்த காலகட்டம் பல்வேறு நன்மைகள் உண்டாக போகுது கடினமான பணிகளை செய்து முடிக்கும் துணிச்சல் உங்க மனசுல ஏற்பட போகுதுங்க காரிய காரியற்றியால மனசுல சந்தோஷம் உண்டாக போகுது இருக்கும் இடத்தை விட்டு வெளியே சென்று தங்க நேரிடலாங்க அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம் வீட்டு வேலைகளை எளிமையாக நீங்க செஞ்சு முடிக்க போறீங்க பெண்களே தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாக இருக்க போகுதுங்க பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும் வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்த திட்டம் திட்டப் போறீங்க பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க வேலை பற்றிய கவலை நீங்க போகுது நிர்வாகத்தின் ஆத ஆதரவு உங்களுக்கு இருக்க போகுதுங்க குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயம் தொடர்பாக வாக்குவாதம் ஏற்படலாம் அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம் நிதானமா பொறுப்பாக செயல்படுங்க கணவன் மனைவி அனுசரிச்சு செல்றது நல்லதுங்க நண்பர்கள் உறவினர்களுடன் மனஸ்தாபங்கள் உண்டாகலாம் அதை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம் எச்சரிக்கையா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்க கூடுதல் நேரம் உழைக்க வேண்டி இருக்குங்க பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது மாணவர்களுக்கு மற்றவங்களை அனுசரிச்சு செல்றது நன்மைகளை கவனம் கவனம் கூடுதல் உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவுமே நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும் கலைத்துறையினர் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆர்வமாகவும் காணப்பட போறீங்க வெற்றிகள் நிறைய உங்களுக்கு கிடைக்க போகுது தூரதேச பயணம் நீங்க மேற்கொள்ள போறீங்க அரசியல்வாதிகள் வாக்கெடுக்கும் பொழுது கவனமாக இருக்கணுங்க தேவையில்லாத இடங்கள்ல நிறைய நீங்க பேச வேண்டாம் கவனமாக இருங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே நீ வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுது நம்மளுடைய கடகராசிக்காரங்களை மற்றவங்களை காப்பாற்றணும்னு முயற்சி பண்றாங்க அதனாலதான் கடவுள் உங்களை அவங்களுடைய கையில வச்சிருக்காங்க உங்க கண்ணீருக்கு அர்த்தம் இருக்கு அத ஒரு உயிருக்கு நிம்மதியை கொடுக்கும் அதனால தான் கடவுள் உங்களை தேர்ந்தெடுக்கிறாருங்க அன்பு உங்களுடைய ஆயுதம் மன்னிப்பு உங்களுடைய புண்ணியம் அமைதி இது முடிவின் தெய்வம் கடகராசி இறுதியில் பிரபஞ்சத்தோடு இணைந்தா ஆன்மாவா மாறுவீங்க கடவுளுடைய பிரதிபலிப்பு தாங்க நீங்க பாசம் கருணை தியாகம் கொண்டவங்க நீங்க அழுதா இந்த உலகம் தாங்காது அதனால உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் நீங்க மனசு விடாமல் தைரியத்தோடு இருக்கணுங்க தாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க இறக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்க மற்றவர்களின் கஷ்டத்தை பார்த்து உடனே கண்ணீர் விடுவாங்க இவங்க மற்றவர்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க கடக ராசியில யாரும் கஷ்டப்படுறது இல்லைங்க நல்லது செய்பவர்கள் கஷ்டப்படுபடுவதையும் பாவம் செய்பவர்கள் சிரிப்பதையும் கடகராசிக்காரங்க யோசிப்பாங்க கடகராசினர் எப்பொழுதும் நல்ல மனதுடன் இருக்கிறாங்க ஆனா இவங்களுக்கு ஏன் சோதனை வருது அப்படின்னு யோசிப்பாங்க கர்ம ரகசியம் என்னன்னா கடவுள் தவறாக வேலை செய்ய மாட்டார் நீதியை புரிய வைக்க நிதானம் காட்டுவார் வாழ்க்கை ஒவ்வொரு நேரத்திலும் உங்களை சோதிக்கும் இது பாவம் இல்லை இது ஒரு பரிசோதனை கர்மம் உங்களை துன்புறுத்த வரது இல்லைங்க விழிப்புணர்வு ஊட்ட வருதுங்க கடகராசி ஒரு நீர் ராசி அதனால உணர்ச்சி அதிகமா இருக்கும் இவங்க கருணை அதிகம் கொண்ட இருக்கிறவங்க ஆழம் நிறைந்தவங்க கடகராசிக்காரங்க சீக்கிரப்ப கூட உள்ளுக்குள்ள கண்ணீர் இருக்கும் மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கக்கூடிய அளவுக்கு தன்னுடைய கண்ணீரை மறைக்க தெரிந்தவங்களா இவங்க இருப்பாங்க நீங்க புண்ணிய ஆத்மா அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க பாவம் என்பது தெய்வீக கடன் அதை திருப்பி கட்டிவிட்டா நம்முடைய ஆன்மா புனிதமாகிறோம் நீங்க கஷ்டப்படுவது பாவத்துடைய விளைவில் உங்க ஆன்மாவின் பழைய கடனை அடைக்குது பலவீனமான ஆன்மா கஷ்டத்தை தாங்க முடியாது புனிதமான ஆன்மாவால் மட்டும்தான் கஷ்டத்தை தாங்க முடியும் சாபம் என்பது கோபத்துடைய உடைய ஆற்றல் அல்ல அது முடிக்கப்படாத உறவுடைய ஆற்றல் கடந்த ஜென்மத்தில் ஒருத்தர் காயப்படுத்தி இருப்பீங்க அந்த ஆற்றல் இன்னைக்கும் உங்க கூட இருக்குதுங்க கர்மம் நம்மளை தண்டிக்காது கற்பிக்கும் பாவம் அழிக்கப்படாது புண்ணியத்தால கரையும் சோதனை வந்தா அதற்குள்ள அமைதி இருக்கு அதை புரிஞ்சுக்கணும் புனித ஆத்மா தான் கடினமான சோதனையை பார்க்கும் கடகராசிக்காரங்க எல்லாருமே தாங்க முடியாதது தாங்கிட்டு இருக்கீங்க அது பலவீனம் இல்ல உங்களுக்கான பரிமாணம் கடகராசி சந்திர பகவானால் ஆழப்படக்கூடிய ராசி இதனால் உங்க மனசு ஆசீர்வாதமாகவும் இருக்கும் அதுவே உங்களுக்கு சாபமாகவும் இருக்கும் மனசு சரியானா சமநிலையா இருந்துட்டா நீங்க ஒரு பேரரசர் மாதிரி வாழலாம் மனசு கலங்கி போச்சுன்னா உலகமே உங்களுக்கு எதிராக தோணும் திரைநிலா வழிபாடு இரவுல தியானம் பண்ணுறது அம்மன் வழிபாடு பண்றது இதெல்லாம் சுக்கரனை சமாதானப்படுத்தக்கூடிய வழிமுறைகளாக இருக்குதுங்க கடகராசியில் பிறந்த ஆன்மாக்கள் பெரும்பாலும் முன்ஜென்மத்தில் காவல் தூய்மை தியாகம் சந்தப்பட்ட வேலையில் இருந்துருப்பீங்க அதனால் தான் இப்போ உங்கள் வாழ்க்கையில் பாதுகாப்பு மனசோடு இருக்கீங்க எப்பவுமே மற்றவர்களை காப்பாற்றணுன்னு நினைப்பீங்க உங்களுடைய மனசு தப்பா யோசிக்கவே யோசிக்காது மற்றவுடைய பாதுகாப்புக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதில் முதன்மையான ராசினா அது நம்மளோட கடக ராசி தான் தீமை செஞ்சவனுக்கு கடவுள் கை கொடு பாருங்கள் நல்லவன் சோதனையால் தெய்வமாகவாம் நல்லவர்கள் தெய்வத்துக்கு ஈடானவங்க அதனால் தான் கடகராசியை கடவுள் ராசின்னு சொல்றாங்க கடக ராசிக்காரங்க நல்லவங்க அதனால் தான் கடவுள் உங்களை சோதிக்கிறார் உங்களை தெய்வமாக மாற்ற நீங்க கஷ்டப்படுறதுக்கு போய் நாள் ஒரு நாள் பிரபஞ்சம் முழுவதும் உங்களை போற்றுங்க உங்க மனசை சாந்திப்படுத்த மனசை சமநிலையா வச்சுக்கிட்டாவே நீங்க வெற்றி அடைஞ்சிருவீங்க அம்மன் வழிபாடு நீர்ல இறங்கி தியானம் பண்றது திங்கட்கிழமைகளில் விரதம் இதெல்லாம் சந்திரனை சமன்படுத்தும் வாழ்க்கை உன்னை துன்பப்படுத்த வரலைங்க அது உன்னை தெய்வமாக மாத்திட்டு இந்த சோதனை உங்களை உயர்த்தி வைக்கும் பிறர் அனுபவிக்க முடியாத ஆன்ம வளர்ச்சியை நீங்க அனுபவிக்க போறீங்க கடகராசிக்காரங்க உணர்ச்சி வழி வேலையை செய்யக்கூடிய மனுஷங்க மற்ற ராசிகள் தொழில் பண்றாங்க அப்படின்னாக்கா பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆனா கடகத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை மட்டும் சம்பாதிக்கிறதுக்காக இல்லைங்க அது ஒரு கடமையா நினைச்சு செய்வாங்க அரசாங்க வேலை கடகராசிக்கு மிகவும் உயர்ந்ததுங்க ஏன்னா இவங்களுக்கு இயல்பாகவே ஒரு பொறுப்புணர்வை இருக்கு தாய்மை உணர்வு இருக்கு தொழில வளர்ச்சி பெறணும் அப்படின்னாக்கா இவங்க ஜோதிட அம்சங்கள் சந்திரன் குரு இணைஞ்சிருக்கணுங்க அரசாங்க உயர்வு புகழ் பெறும் சூரியன் பத்தாம் பாவத்தில் இருந்தா தலைமை பொறுப்பு வரும் சந்திரன் வந்து தாழ்ந்த நிலையில இருந்துட்டா மனசு கொஞ்சம் அழைப்பாயும் தொழில் வந்து தடையாகும் கடகராசி ஒரு வீட்டுல இருக்குனாக்கா அந்த குடும்பத்துடைய தூண்களை இவங்கதான் குடும்பம் மட்டும்தான் இவங்களுக்கு உசுருங்க இவங்க குடும்பத்துக்காக எதையுமே செய்வாங்க பெரும்பாலும் இவங்க செய்யக்கூடாத தியாகத்தை யாருமே செய்ய மாட்டாங்க பாசம் கொண்டவன் புண்ணியம் சேர்க்கிறான் அதே பாசம் சில சமயம் இவங்கள பிணை கைதியா கூட மாத்துதுங்க கடகராசிக்காரங்க ரொம்ப உண்மையா காதரிப்பாங்க ஒருத்தவங்களை மனசார நினைப்பாங்க நேசிக்க ஆரம்பிச்சுட்டா முழு மனசோட நேசிப்பாங்க இவங்களுக்கு உடல் பாசத்தை விட மன பாசம் முக்கியம் கடகராசி ஆண்கள் பாசம் நிறைந்தவங்க தாய் மனைவியை குடும்பத்தை மதிப்பீங்க கடகராசி பெண்கள் தியாகத்துடைய உருவம் தாய்மை நிறைஞ்சவங்க கடகராசிக்கு எப்பவுமே பண வரவுல தடைபாடே இருக்காதுங்க இவங்களுக்கு பணம் வருது எளிதுங்க ஆனா அதை நிலைப்படுத்துறது கடினம் சேமிப்புக்கான ஜோதிட ரகசியம் குருவை வழிபாடு செய்யணுங்க வியாழக்கிழமை காலையில குரு வழிபாடு குரு மந்திரம் சொல்லுங்க வியாழக்கிழமைகள்ல தியானம் பண்ணுங்க சில கடகராசிக்காரங்களுக்கு முப்பத்தி மூணு வயதுல இருந்து வயசு வரைக்கும் பின்னாடி பணநிலை உறுதியாகும் திங்கட்கிழமைகள்ல தியானம் பண்ணுங்க சந்திர பரிகாரம் அம்மன் வழிபாடு தாய்மை ஆற்றலை சமநிலைப்படுத்தும் அன்னதானம் பண்ணுங்க பொருளாதார தடை நீங்கும் நீர் தானம் பண்ணுங்க குளம் தோன்றது மரம் நடுறது இதுல புண்ணியத்தை சேர்க்கும் வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் பூ மாலை அணிவித்து குருவை வழிபாடு செய்யுங்க தொழிலை உயர்வை பெறுவதற்கு உதவும் இருபத்தி ஏழு வயசு முதல் பெரிய மாற்றம் வரும் முப்பத்தி ஏழு முதல் முப் முப்பத்தி ஒன்பது வரைக்கும் வந்து பண வளர்ச்சி பெறுவீங்க அதே மாதிரி முப்பத்தி ஒன்பதுலருந்து நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் தொழிலில் உயர்வரும் வரும் நாற்பத்தி எட்டுலேருந்து ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு வந்து ஆன்மீக நிலை அமை அமைதி நிம்மதி உழைப்பின் பலம் உங்களுக்கு வந்து எல்லாமே தாமதமாக வரலாம் ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க கடகராசிக்காரங்களுக்கு ஒன்று வந்துச்சு அப்படின்னா அது நிலைச்சிருக்கும் தொடர்ந்து நம்பிக்கை வைங்க நிதானமாக முன்னேறுங்க நன்றி உணர்வோடு இருங்க உங்களுடைய உழைப்பு சோதிக்கப்படுதே தவிர்த்து வீணாக்கப்படாது அதை உன்னை உருவாக்குது கடகராசிக்காரங்களே உங்கள் கையில் என்ன இருந்தாலும் சரிங்க அது அப்படியே வச்சுக்கோங்க ஒரு செடி வச்சோன்னு வச்சுக்கோங்க அந்த செடி மெதுவாக தான் வளரும் அந்த மாதிரி தான் உங்கள் கையில் ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அந்த பொருள் எப்பொழுதுமே நிலச்சிருக்கும் பணம் குடும்பம் தொழில் இது எல்லாமே தாமதமாக வரலாம் ஆனால் ஒரு முறை வந்துவிட்டால் அது உங்கள் கண்ணீருக்கு இருக்கும் ஒவ்வொரு ஆன்மாக்கும் ஒரு கடைசி கட்டம் இருக்குதுங்க அது தாங்க நிம்மதி கர்மத்தினுடைய கடைசி படி கடகராசிக்கு இந்த நிம்மதி தாமதமா வரும் ஆனா அது வந்தா அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தரக்கூடிய பெரிய பரிசா இருக்கும் சந்திரன் ஒரு கிரகம் இல்லை இது ஒரு மனசுக்கான ஒரு இடம்ங்க குரு கடகராசி வாழ்க்கை முழுவதுமே ஒரு மனபயம் மாதிரியே மனசு தான் மாறுவதற்கான பரிகாரம் தான் தியானம் தானம் வழிபாடு கடகம் மனசு கொண்டு போதும் அம்மன் வழிபாடு தாய்மையின் ஆற்றல் ரொம்ப அவசியம் நீர் பரிகாரம் செய்யுங்க அன்னதானம் பண்ணுங்க திங்கட்கிழமைகளில் விரதம் இருக்கிறது சந்திரனுக்கு வெள்ளைப்பூ வெள்ளை வஸ்திரம் பால் அர்ப்பணம் செய்து ஓம் சோம் சோமாய நமக இந்த மந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லணும் கடகராசியினுடைய வெற்றி காலம் அப்படின்னாக்கா சந்திரன் குரு சூரியன் இந்த மூன்று கிரகங்கள் கடகராசியினருடைய வாழ்க்கையில திருப்பத்தை தீர்மானிக்குது இருபத்தி ஏழு வயசுல முதல் பெரிய சோதனை வாழ்க்கையில திசை மாறி இருக்கும் முப்பத்தி மூணு வயசு பணநிலை மனநிலை இது வந்து திடமாக மாறும் நாற்பத்தி ஒரு வயசுல தொழில உயர் வரும் நாற்பத்தெட்டு வயசுல ஆன்மீக நிலை புண்ணியம் குவியும் அறுபது பிளஸ் வயசுல நிம்மதி அதுவாகவே வரும் தாமதம்தான் கடகராசினுடைய அதிர்ஷ்டம் உங்க வாழ்க்கையில தாமதமா எந்த விஷயம் கிடைச்சாலும் அந்த விஷயங்கள் உங்களுடைய உயிர் போற வரைக்கும் உங்க கூடவே நினைச்சிருக்கும் கடகராசி கண்ணீராசின்னு சொல்றாங்க கண்ணீரால கண்ணீரால் ஆவீங்க உங்களுடைய கண்ணீர் தர்மத்துக்கான அர்ச்சனை உங்களுடைய பிறப்பின் ரகசியம் மற்றவங்களை காப்பாற்ற வந்து ஆன்மாக்கள் நீங்க அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள்னு பார்த்தீங்கன்னா அம்மன் சந்திரன் குரு மூன்று தெய்வத்தையும் வழிபாடு செய்யுங்க உங்க வாழ்க்கை அமோகமாக இருக்கும் இந்த உலகத்தில் யாருங்க கோடிச்சுவரன் கோடி கோடியாக பணம் வச்சிருக்கவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதில் யாருமே கோடிச்சுவரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் யோகம் உங்களுக்கு இந்த காலக்கட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் கூட இடம் கிடையாதுங்க இதனால வரைக்கும் இந்த மன கவலைகள் எல்லாம் வரக்கூடிய போகுது சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நினைச்சிருக்க போகுது தான் நம்முடைய கடகராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாக்கலாம் நம்மளுடைய கடகராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருக்க போகுது உறவினர்கள் நண்பர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது திறமையா பேசுவதன் மூலம் காரிய அனுகூலம் உண்டாக போகுது தெளிவான சிந்தனை உங்க மனசுல இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது உங்க வாழ்க்கையில தடைபட்ட அனைத்து காரியங்களுமே நீ வரக்கூடிய காலங்களில் தங்குதடையின்றி தடையின்றி நடக்க போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது அடுத்ததான் நம்மளுடைய கடகராசில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூச இந்த எப்படி இருக்குன்னு உங்களுடைய உற்சாகம் உண்டா போகுது மன அமைதி ஏற்பட போகுது உங்களுடைய வாழ்க்கை சிறப்படைய போகுதுங்க நீங்க கோபப்படாம பொறுமையா இருந்தா வாழ்க்கையில் அனைத்து காரியத்திலயுமே உங்களால வெற்றி அடைய முடியும் உங்களுடைய மனக்குழப்பம் எல்லாம் காணாம போக போகுதுங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது இங்கே ஒருத்தவங்ககிட்ட பேசும்போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும் போதும் சரி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க அடுத்த நம்முடைய கடகராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில நட்சத்திரம் உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்பட போகுதுங்க பண வரத்து இருக்க போகுது இழுபறியான காரியங்கள் சாதகமாக முடிய போகுது எதிலும் கூடுதல் கவனத்துடன் நீங்க செயல்படுறது நல்லதுங்க தொழில் வியாபாரம் தொடர்பாக அழைய வேண்டிய சூழல் இருக்கு கொஞ்சம் பார்த்து கவனமா நீங்க அரசு துறைகளில் வேலை செஞ்சாலும் சரி தனியார் துறையில வேலை செஞ்சாலும் சரிங்க எந்த அளவுக்கு வேலை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுது குடும்பத்தில் கணவன் மனைவி கிடையாது ஈகோ பிரச்சனை எல்லாம் காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க உங்க குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கூடிய காலகட்டமா உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழல் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க இந்த கலியூரத்தில் எல்லாருமே நம்மள தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்க நம்மள தேவைக்காக தான் பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிறது தெரியாத வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்மளுடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாராக வேணா இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூத்துல ஒரு பத்து சதவீதம் பேர் தான் இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க அதனால யார் நல்லவங்க யார் கெட்டவங்க யார் நமக்கு உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிறத அறிஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் செயல்பட வேண்டும் இந்த உலகத்தில் வந்து நீங்கள் கண்மூடித்தனமான உறவுகளை நம்புறீங்க அப்படிலாம் நம்பாதீங்க நீ வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க கெட்டியா பிடிச்சுக்கோங்க வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் நன்றி வணக்கம் வாழ்க வளமோடு நலமோடு